இலங்கையில் 1983ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் மீது வன்முறைகள் ஏற்படுத்தப்பட்ட ஜூலை கலவரமானது இடம்பெற்று இன்றுடன் 42 ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. அரசியல்வாதிகள் பலரின் துணையோடும் பெரும்பான்மையின மக்களின் ஆதரவோடும் தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறை சம்பவமானது தமிழ் மக்கள் மத்தியில் இன்னும் ஆறா வடுக்களாகவே பதிந்திருக்கின்றன.
யாழ்ப்பாணம் திண்ணைவேலிக்கும் கொக்குவிலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளால் 13 இராணுவத்தினர் கொல்லப்பட்டதற்கு சிங்கள பௌத்த இனவாதிகள் எதிர்வினையாற்றியதன் விளைவாகவே கருப்பு ஜூலை கலவரம் ஏற்பட்டது. இலங்கை அரசாங்கத்தின் மீது இலங்கை தமிழர்கள் மாத்திரமன்றி உலகவாழ் தமிழர்களும் ஏன் சிங்களவர்களும் கூட நம்பிக்கை இழந்திருந்தார்கள் என்று சொல்லலாம். கருப்பு ஜூலையின் பின்னர் தேசிய பிரச்சினை என்பது இலங்கை அரசியலில் ஏனைய விடயங்களை விட பிரதான பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இன்னும் அதே நிலையே காணப்படுகின்றது. காரணம், யுத்தத்திற்கு முன்னர் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு ஆட்சியாளர்கள் அக்கறை காட்டாமை மற்றும் யுத்தத்தின் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட அரசியல் மற்றும் பொருளாதார பிரச்சினைகள் மென்மேலும் மோசமடைந்து செல்வதே ஆகும். தமிழர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களுடைய வீடுகளுக்கு தீ வைத்து சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தி விரட்டி அடித்து இரக்கமே இல்லாமல் கொலை செய்து சிங்கள இனவாதிகளின் அரக்கத்தனமான செயற்பாடுகள் முதலில் கொழும்பை மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டாலும் அதன் பின்னர் ஏனைய நகரங்கள் வடகிழக்கு என தொடர்ந்து 7 நாட்கள் இடம்பெற்றன. பெரும்பான்மை இனவாதிகள் தங்களுடைய கொடூர பக்கத்தினை காட்ட ஆரம்பித்தது 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் திகதி தமிழ் மக்களுக்கு எதிரான அந்த அழிவு ஏற்படுத்தப்பட்டு இன்றுடன் 42 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. ஜனநாயகத்தின் அடிப்படையில் இனங்களுக்கிடையில் வேறுபாட்டை நோக்காத நேர்மையான பெரும்பான்மை இன மக்களின் மனச்சாட்சிகளை இருளாக்கிய அந்த அனர்த்தம் 30 வருட கொடூரமான யுத்தத்திற்கு வழிகோலியது. இருப்பினும் இன்னும் தீர்வுகள் எட்டப்படாமல் இழுபட்டுக் கொண்டே இருப்பது இங்கே கவனிக்க வேண்டியது. அந்த காலத்தில் ஆளும் தரப்பாக இருந்து ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் ஸ்ரீல் மேத்யூ மற்றும் கட்சி உறுப்பினர்களால் திட்டமிட்டு விரைவில் சிங்கள பொதுமக்களின் பங்கேற்புடன் தமிழருக்கு எதிரான வன்முறைகளாக இது முன்னெடுக்கப்பட்டது. இந்த தாக்குதல்களில் இறப்பு எண்ணிக்கை 1000க்கு மேல் இருக்கும் என மதிப்பிடப்பட்டது. பெரும்பான்மை இனமான சிங்கள தரப்பினர் தமிழன் என்றாலே கொன்று விடுவார்கள் என்பது போல் 1983ஆம் ஆண்டு ஜூலை நாட்கள் கடந்திருந்தன என்பதும் இங்கே கவனிக்க வேண்டியது. இன்றுடன் கருப்பு ஜூலை கலவரம் ஏற்பட்டு 42 ஆண்டுகள் நிறைவடைகின்ற நிலையில் தமிழ் மக்கள் இந்த நாளை நினைவு கூறுகின்றனர்.